சித்தப்பா, டாக்டர் எதுக்கு வந்துட்டு போறாரு?
கோபாலுக்கு உடம்பு சரியில்லைப்பா.
ஏன் என்ன ஜுரமா?
ஜுரம். அவனுக்கு ஜுரம் மட்டுமா வரும், இன்னும் என்னென்ன வரப்போகுதோ.
அப்படி சொல்லாதீங்க சித்தப்பா. நடந்ததெல்லாம் தம்பியே என்கிட்ட வந்து சொன்னான்.
உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். உன்னை பத்தி நான் அந்த முட்டை கடுதாசி எழுதலன்னு பொய்ச்சத்தியம் பண்ணியிருப்பான். அதை நீ நம்பிட்ட. பைத்தியார புள்ள பண்ணி.
சித்தப்பா, தம்பி ஒரு காலம் என்னை பத்தி அப்படி எழுதிருக்க மாட்டான். தயவு செய்து அவன் மேல சந்தேகப்படாதீங்க. நான் சொல்றதை நம்புங்க.
துபார் ராஜு, உனக்கு ஒண்ணு சொல்றேன், அவனை பத்தி எந்த சிபாரிசு யாரும் என்கிட்ட செய்யாது.
சித்தப்பா. கோபால், கோபால், டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. கோபால், இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு நல்லா தெரியும். நீ அந்த லெட்டரை பத்தியே நினைச்சு மனசை குழப்பிக்கிட்டு இருக்க. அதைத்தான் நீ எழுதுன நான் சொல்லிட்டேனப்பா.
நீ சொன்னா மட்டும் போதுமா?
அம்மா, அப்பா கிட்ட கூட நான் சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாம் தம்பியை வீணா சந்தேகப்படுறீங்க.
நான் ஒன்னும் அவன் மேல சந்தேகப்படல. அவன் விதியை நினைச்சுதான் வேதனைப்படுறேன்.
அத்தை, இப்போ எப்படி இருக்கு?
அப்படியேதாம்மா இருக்கு. டாக்டர் மருந்து கொடுத்திருக்காரு.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. தம்பியை சீதா கவனிச்சுக்கோ. நீங்க போங்கம்மா.
வீணா அவளுக்கு என் சிரமம் கொடுக்குறேன்.
இதுல எனக்கு என்ன சிரமம் இருக்கு?
அதானே சீதா, தம்பியை கவனிச்சுக்க. நான் வரேன் கோபால்.
அத்தை, இந்த மருந்து எப்படி கொடுக்கணும்?
இதை நாலு மணிக்கு ஒரு தடவையும் அந்த மாத்திரையை ரெண்டு மணிக்கு ஒரு தடவையும் கொடுக்க சொன்னார்.
முருகா முருகா, அண்ணி நீங்க நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு ஒரு குறைவும் வராது, கவலைப்படாதீங்க.
அம்மா அண்ணி,
அடட, மருந்து தீர்ந்து போச்சே.
என் வியாதியும் தீர்ந்து போச்சு. இனிமே எனக்கு மருந்து வேண்டாம். ஏன் எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்லை, உங்களை பார்க்கும்போது என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு வார காய்ச்சல்ல நீங்க ரொம்ப மாறிட்டீங்க.
இல்லை, நீங்க தான் ரொம்ப மாறி போயிட்டீங்க. ஒரு வாரமா சரியான சாப்பாடு இல்லாம ராப்பகலா கண்ணு முழிச்சிருக்கீங்கன்னு உங்க முகத்தை பார்க்கும்போதே தெரியுது.
கோபால், உன் உடம்பு நல்ல குணமாயிடுச்சுப்பா.
எல்லாம் அண்ணியோட தயவுமா.
எனக்கு தெரியாதா என்ன? சீதா, உன் முகத்தை பார்த்துதாம்மா என் மனசுல இருக்கிற துன்பங்களை எல்லாம் மறந்து என் குமுறலையும் அடக்கி வச்சிருக்கேன். நீ மத்தவங்க மேல வச்சிருக்கிற அன்பு உனக்கு தெரியாமலேயே உன்கிட்ட இருக்கிற சிறந்த குணம். இதுகளுக்கு பரிசா உனக்கு என்ன கொடுக்கறதுனே எனக்கு தெரியல.
அம்மா, அந்த பீரோவில் இருக்கிற வைரமாலை எடுத்து கொண்டாந்து அண்ணி கொடு.
ஆகட்டும்பா.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு?
மறுக்காதீங்க அண்ணி.
இந்தம்மா.
வேண்டாம் அத்தை, மீனா வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு கொடுங்க.
மீனா அவ வந்து கோபாலோட குடும்பம் நடத்துற மாதிரி இருந்தா வைரமாலை என்னம்மா, வைடூரிய மாதிரியும் செய்து போடலாம். அது போட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம்தான் இந்த கண்களுக்கு இல்லை.
என்ன சொல்றீங்க?
சீதா, கோபால் படிக்காதவன், அவ புருஷனா இருக்க தகுந்தவன் இல்லையா? அவனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதனால இனிமே இங்க வரவே மாட்டாள். கோபாலோட அப்பாவும் பிடிவாதமா இருக்காரு. அவங்களும் தானா பொண்ணு அனுப்புற வழியை காணும். நான் ஒருத்தி என்ன செய்வேன்? கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா இருக்கிற என் பிள்ளைய பார்த்து பார்த்து வேதனைப்படுறேன்.
சீதா, எப்ப வந்த? கோபால் எப்படி இருக்கா?
அது இருக்கட்டும், நீங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்க தம்பி இப்படி இருக்காரு என்ன நியாயம்தானே? ஒரு குடும்பத்துல புருஷனும் மனைவியும் பிரிஞ்சிருந்தா அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள சேர்ந்த எல்லாருக்குமே கவலையும் கஷ்டமும் தான். இத பாருங்க, நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
என்ன சீதா?
இப்பவே திருச்சிக்கு போய் உங்க தம்பி குத்தவாளி இல்லைன்னு சொல்லி மீனாவை கையோட கூட்டிக்கிட்டு வந்துடலாம்.
ராவ் பகதூர் பத்தி உனக்கு தெரியாது சீதா.
இல்லைங்க, என் தம்பி என்னை பத்தி அப்படி எழுத மாட்டான்னு நீங்களே நேர்ல வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவர் சமாதானம் ஆயிடுவார். அது மட்டும் இல்லை, மீனாவோட அம்மா ரொம்ப நல்லவங்க. கல்யாணத்துக்கு அவங்க இங்க வந்திருந்தப்போ மீனாவை உன் தங்கச்சி மாதிரி நினைச்சு அவளை கவனிச்சுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்புன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க அப்படி சொல்லியிருக்கும் போது அந்த பொண்ணு விஷயத்துல நாம அக்கறை இல்லாம இருக்கலாமா? போயிட்டு வரலாங்க.
சரி.
மீனா, சௌக்கியமாமா?
ஏதோ இருக்கேன். எங்க இவ்வளவு தூரம்?
உன்னை பார்க்க தான் வந்தேன்.
நான் நல்லா தானே இருக்கேன்.
உன் கணவருடைய நிலைமை நல்லா இல்லம்மா.
என்னவா?
நீ இல்லாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காரு.
அவர் செஞ்ச பாவத்துக்கு பைத்தியம் மட்டுமா பிடிக்கும்?
அப்படி சொல்லாதம்மா. வியாதியில விழுந்த கணவர் குணமாகணும்னு வேண்டிக்கிட்டு அவர் கட்டின தாலியே கடவுளுக்கு காணிக்கையா செலுத்துற புனிதமான பெண்ணினத்துல பிறந்த நீ இப்படி சொல்லலாமா? மீனா, உன் கணவரை பத்தி நீ சரியா தெரிஞ்சுக்கலம்மா.
அவர் படிக்காதவர், நாகரிகம் இல்லாதவர், நாலு பேரோட பழக தெரியாதவர். இதை தவிர அவரை பத்தி நான் வேற என்ன தெரிஞ்சுக்க முடியும்?
படிச்சா மட்டும் போதுமா? படிச்சதுனால தனி பெருமையோ படிக்காததுனால கேவலமோ வந்துட போறதில்லை. நல்ல பேரும் கெட்ட பேரும் அவங்கவங்க நடத்தையை பொறுத்துதாமா உண்டாகும்.
அது எனக்கும் தெரியும். எப்படியோ நீங்க கொடுத்து வச்சவங்க அந்த பெருமையில என்னென்னமோ பேசுறீங்க.
இல்லம்மா, நீ நினைக்கிறது தவறு. கல்யாணமான ஒவ்வொரு பெண்ணும் கொடுத்து வச்சவதான். கணவர் தன்னை தொட்டு தாலி கட்டினவருங்கிற ஒரே ஞாபகத்தோட பார்த்தா மட்டும் போதும்.
ஏன் வளர்த்துட்டே போறீங்க? இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
வேற என்ன வேணும்? இந்த விளக்க கொண்டு போய் அந்த வீட்டுல எரிய வைக்கணும்.
இந்த விளக்கோட வெளிச்சத்துல இருக்க அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறேன்?
வேற என்ன, அவர் படிக்காதவர். அவர்கிட்ட நான் எப்படி அன்பு செலுத்த முடியும்? அவரோட நான் சந்தோஷமா எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
ஏன் முடியாது? என் கணவர் படிச்சு பட்டம் வாங்கினவர், நான் படிக்காதவ, பட்டிக்காட்டுல பிறந்து வளர்ந்தவ. இருந்தாலும் என் கணவர் என்கிட்ட அன்பு காட்டலையா? என்னோட சந்தோஷமா குடும்பம் நடத்தலையா?
அவர் படிச்சவரு, அதனாலதான் பெருந்தன்மையோட நடந்துக்கிறாரு.
அதையே தாமா நானும் சொல்றேன். நீயும் படிச்சவதானே, நீ மட்டும் உன் கணவர்கிட்ட ஏன் பெருந்தன்மையா நடந்துக்க கூடாது?
படிச்சவரை கல்யாணம் செய்துட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்தாம எங்க அகம்பாவத்துல என்ன பரிகாசம் பண்றீங்களா?
ஐயோ, அப்படிலாம் நினைக்காதம்மா. பிறருடைய துக்கத்துக்காக நான் வருத்தப்பட்டிருக்கிறேனே தவிர என் சந்தோஷத்துக்காக நான் எப்பவுமே அகம்பாவம் கொண்டது கிடையாது. மீனா, கல்யாணத்துக்கு முதல் நாள் வரை என் கூட பிறந்த அக்கா தங்கை யாருமே இல்லைங்கிற குறை ஒண்ணு இருந்தது. அந்த குறைய நீ தீர்த்து வச்சுட்ட. சத்தியமா சொல்றேன், நீ என் சகோதரி மீனா, நீ என் சகோதரி.
சரி, சகோதரியாவே இருந்துக்குவோம். அதுக்காக நீங்க ஒண்ணும் சங்கடப்பட வேண்டாம். இத பாருங்க, இந்த தூது வர்ற வேலை இதோட விட்டுடுங்க.
அப்படின்னா நீ என் கூட வரமாட்டியா?
கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சாலும் மீனா அந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க மாட்டான். இது உறுதி.
மீனா,
தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்க.
தயவு செய்து அந்த பேச்சை மட்டும் விட்டுடுங்க தம்பி. மீனாவை அனுப்பி வைக்க எனக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. நாளைக்கு அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு யாரு பொறுப்பாளி ஆக?
அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. என் தம்பி ரொம்ப நல்லவன்
இந்த பாருங்க, உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், நீங்க அவரை இன்னும் நம்பிட்டு இருக்காதுங்க.
சார். ஏதோ வந்தது வந்துட்டோம். எங்களை நம்பி இந்த ஒரு தடவை மட்டும் உங்க பொண்ணை அனுப்பி வைங்க பிளீஸ்.
அது நடக்காத காரியங்க. இவங்க அனுப்புறேன்னு சொன்னாலும் மீனாவுக்கு வர இஷ்டம் இல்லை.
அப்படியா?
ஆமா, புறப்படுங்க போலாம்.
சீதா, சாப்பிட்டு போலாமா?
இல்லைங்க, எங்களை மன்னிச்சிடுங்க.
நாங்க வரோம்.
நமஸ்காரம் ஜாமீன்தார் அவர்களே.
என்ன கைலாசம், என்ன விஷயம்?
இல்ல, உங்க சின்ன மருமவ வீட்டுக்கு வந்துடுச்சான்னு பார்த்துட்டு போக வந்தேன். வந்துடுச்சோ?
நீ மட்டும் இல்லையா, வர்றவன் எல்லாருமே இந்த கேள்வியை தான் கேட்கறான். மானம் போகுது.
இருந்தாலும் அந்த மனுஷனுக்கு இவ்வளவு பிடிவாதம் கூடாதுங்க. எப்ப கல்யாணம் ஆச்சோ பொண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு தானே அனுப்பணும். இத அந்த அம்மா அடிக்கடி அந்த ஆளுகிட்ட சொல்றாங்க, கேட்க மாட்டேன்றாரு. தூணு மாதிரி நிக்கிறாரு.
கைலாசம், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன
கோபாலுக்கு வேற கல்யாணம் பண்ணுவோம். நாளைக்கு ஒரு பெண்ணு பாரு.
என்னங்க இது? கல்யாணம் பண்ண பொண்ணு உயிரோட இருக்கும் போது அது சம்மதம் இல்லாம இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட்ல சட்டம் போட்டிருக்காங்களே, அது ராவ் பகதூருக்கு தெரியாதா? உடனே ஜீவனாம்சம் கேஸ் போட்டு உங்ககிட்ட மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னு சொன்னா என்ன செய்வீங்க? அதுக்காக நீங்களும் விட மாட்டீங்க. உடனே பட்டணத்துக்கு போய் பெரிய வச்சோலா இங்க கூட்டியாந்து அவருக்கு ஒரு பங்காளா ஒண்ணு கட்டி உட்கார வச்சு கேஸ் நடத்த ஆரம்பிச்சா ஜமீன் கேஸ் லேசா முடியுமா? நாலு தலைமுறைக்குள்ள நடக்கும். நமக்கு ஏன் இந்த வம்பு? ஒரு யோசனை எனக்கு பிறக்குது.
என்னய்யா?
இப்பவே உன் பொண்ணை இங்க அனுப்புறியா இல்ல நான் வேற கல்யாணம் பண்ணவா அப்படின்னு ஒரு மிரட்டல் கடுதாசி விடுவோம். கடுதாசி வேணாம், நேரம் கழிச்சு போவோம். இப்பவே நூறு ரூபாய் செலவழிச்சு ஒரு பெரிய தந்தி விடுறேன்.
வேணாய்யா, நீ சொன்ன மாதிரி நானே கடுதாசி எழுதுறேன்.
இந்த கடிதத்தை தந்தி போல் பாவித்து உடனே உங்கள் பெண்ணை அனுப்பி வைக்கவும். இல்லாவிட்டால் என் மகனுக்கு வேறு ஒரு பெண்ணை கல்யாணம் செய்யும்படி ஆகும் என்பதை முடிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய மனுஷன், அதுலயும் ஒரு ஜமீன்தார், இப்படியா எழுது?
அவங்க எழுதி இருக்கிறது சரிதானே? அந்த வீட்டுக்கு வர்றவங்க உங்க மருமக எங்கேன்னு அவங்கள கேக்குறாங்க. இங்க வர்றவங்க உங்க பொண்ணு ஏன் புருஷன் வீட்டுக்கு இன்னும் போகாம இருக்குன்னு என்ன கேக்குறாங்க. இத பாருங்க, வயசுக்கு வந்த பொண்ணு, அதுவும் ஒருத்தருக்கு வாழ்க்கைப்பட்ட பொண்ணை பிறந்த இடத்துலயே வச்சிருக்கலாமா?
நீ என்ன வேணாலும் சொல்லு, மீனா என் மக, அவ இங்கதான் இருப்பா.
மீனா உங்க மகங்கிறத விட ஜமீன்தாரோட மருமக, கோபாலோட மனைவிங்கிறத நினைச்சு பார்த்து அவளை இன்னைக்கே அனுப்பி வச்சிடுங்க.
இஷ்டமில்லாத பொண்ணு அனுப்பி வைக்க எனக்கு இஷ்டம் இல்லை, அவ்வளவுதான்.
அப்படின்னு உங்க பொண்ணு பேச்சு கேட்டுக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கு என்னைக்கும் தீராத அவமானத்தை தேடிக்க போறீங்களா?
அவமானமா?
ஆமா, மீனா வாழா வெட்டியா. நம்ம நடத்தையில் ஜமீன்தார் குடும்பத்துக்கு திருப்தி இல்லையா? அதனால்தான் அவங்க வந்து பொண்ணை அழைச்சிட்டு போகலையா.
அப்படின்னு எந்த முறையா சொன்னான்?
ஊரெல்லாம் இதே பேச்சுதான் வேலைக்காரி சொன்னா.
அப்படியா?
இல்ல, கல்யாணமான மூணாவது நாள் பிறந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு அங்கேயே தங்கியிருக்குங்கிற ஒரு விஷயம் மட்டும் ஊருக்கு தெரிஞ்சா போதாதா? உடனே அதுக்கு கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சிடாதா? உலவாய மூடணும், ஊர்வாய மூட முடியாது. அதுக்கு தகுந்தபடி ஜமீன்தார் வயிறு கடுதாசி எழுதியிருக்காரு. இத பாருங்க, அந்த பையனுக்கு இன்னொரு இடத்துல கல்யாணம் ஆயிட்டா அப்புறம் நம்ம பொண்ணோட கதி என்ன ஆகுறது?
உண்மைதான், யோசிக்க வேண்டிய விஷயம். மீனா,
என்னப்பா?
நீ நாளைக்கே உன் புருஷன் வீட்டுக்கு போகணுமா?
அப்பா
நோ நோ, ஒன்னும் பேசாத, அவசியம் போய் ஆகணும். எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்க. நான் எப்ப ஜமீன்தார் தந்தி விட்டுறேன்.
மங்களா, மீனாவை நாளைக்கு அனுப்புறதாக ராவ் பகதூர் தந்தி வந்து.
என்னங்க? முருகா, எல்லாம் உன்னுடைய செயல். தம்பி, நாளைக்கு மீனா இங்க வர்றதா உங்க மாமா தந்தி கொடுத்திருக்காரு.
அணி அண்ணே வா கோபால் வா. அண்ணே அப்படியே அப்படியே அசையாத.
ஐயோ பாம்பு, அடிங்க அடிங்க.
வேண்டாம் அண்ணி, அதை அடிக்க வேண்டாம். தப்பு பண்றவங்களை தான் அதுக்கு அடிக்கும். நீ என்ன பயப்படுற? கோழையா இருக்கியே. வா வா. வேண்டாம், நீ பயப்படாத, நான் இருக்கேன். உட்காரு உட்காரு. அண்ணி, எனக்கு நல்ல வேலை பிறந்துருச்சு. அதனால்தான் அண்ணனுக்கு வந்த ஆபத்தை தடுக்கும்படியான சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம லேடி வீட்டுக்கு வர்றாளா மாமனார் தந்தி கொடுத்திருக்கார்.
அப்படியா? என்னங்க, நாம திருச்சிக்கு போனப்போ
என்னது, நீங்க திருச்சிக்கு போனீங்களா?
ஆமா கோபால்.
நமக்கு தெரியாம பெரிய வேலையெல்லாம் சரிங்க போல இருக்க நீங்க. அதான் என்னடான்னு பார்த்தேன். அண்ணி போனதுனால தான் லேடி வீட்டுக்கு வர்றா, இல்லாட்டி அவளா வருவா? அப்பாப்பா,
இத பாருங்க, மீனா வந்த உடனே அவகிட்ட நீங்க எதுவுமே கண்டுக்க கூடாது.
நான் ஏனுங்க கண்டுக்கிறேன்? அவ பேசினா நான் பேச போறேன், இல்லாட்டி நான் பாட்டுக்கு முன்ன உட்கார்ந்துருக்க போறேன்.
இதெல்லாம் தான் கூடாதுன்னு சொல்றேன். மீனா கிட்ட கொஞ்ச நாளைக்கு பக்குவமா நடந்துக்குங்க.
அது எப்படிங்க பக்குவமா நடந்துக்கிறது?
கணவன் தன்னை சதா புகழ்ந்துகிட்டே இருக்கணும், தன் அழக வர்ணிக்கணும், தான் செய்யற சமையல் பிரமாதமா ரசிக்கணும்னு எதிர்பார்க்கறதா பொதுவா பெண்களுடைய வழக்கம்.
அப்படின்னா சரி, அவ வரட்டும், வெளியே திறவு போகாம சதா அவளை வர்ணிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கேன்.
ஆ, இத பாருங்க, மீனா வரத்துக்கு முன்னாடியே உங்க ரூம்ல இருக்க அந்த புலித்தலை, எருமை தலை, நரித்தலை அதையெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க.
அண்ணி உத்தரவுப்படியே செய்யறேன். வரட்டுமா?
வாங்க.
வரேண்ணா. அண்ணா, இந்த மொட்டை கடுதாசிய யாரு எழுதியிருந்தாலும் சரி, மீரா வீட்டுக்கு வரப்போறதுனால நம்ம எல்லாருடைய மன கஷ்டத்துக்கும் காரணமாயிருந்த இந்த கடுதாசிக்கு இனிமே மதிப்பு கிடையாது. டேய் சதாசிவா, டேய் எங்கடா?
ஏன் சார்?
இந்தடா இதெல்லாம் தூக்கி வெளியே போடுறோம். அண்ணி சொல்லிட்டாங்க, இனி ஒரு மிருகம் வீட்டுக்குள்ள இருக்க கூடாது, எல்லாத்தையும் வெளியே வரட்டும். இந்த துப்பாக்கி எல்லாம் எடுத்து அந்த அறையில போடு. இப்படி அண்ணா ஒரு மாதிரி பிளேனா இருக்கணும். கொண்டா கொண்டா.
ஆண்டாளம்மா,
யாரு யாரு?
ஆண்டாளம் பொண்ணை பெற்ற புண்ணியவதி அவங்க.
அப்படிங்களா? லீலா பேர் யாரு பேரு? பொண்ணு பேரா?
ஆமா.
அடே நல்லா சாப்பிடு ஐயா, உனக்கு சாப்பிட்டு வை.
ஐயா
இந்த இந்த வாரம் பக்கத்துல உட்கார வச்சிட்டு இருக்கீங்களா?
வேண்டா, உன்னை நான் என்ன சொன்னேன்? உன்னை பிலிம் வாங்கி வைடா, அந்த ஆளை ஒரு ஏழு எட்டு போஸ்ட் எடுக்கணும்னு சொன்னேன்ல, அது வாங்கி வச்சா வேற பைசா என்னத்துக்குடா உனக்கு? போ வாங்கி வா, சாயந்தரம் நாளும் வரக்கூடாது, வாங்கிட்டு போ.
பொண்ணை பெற்ற அப்பா எங்க இருக்கிறாருன்னு சொல்லலையே.
வெளியூர் போயிருக்காரியா, இந்த கல்யாணத்தை பண்ணி வைன்னு எனக்கு பவரா பட்டாணி எழுதிட்டு போயிட்டாரு. பொண்ணு உனக்கு பிடிக்குதா?
பரவாயில்ல, சந்தோஷம், நல்லா சந்தோஷமா புடிச்சிருக்கு.
ம்,
ஆனா அந்த இன்சூர் பணம் ஒரு லட்சம் ரூபாய் இருக்கே, அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வரும்.
என்னப்பா கைலாசம் லட்சம் கிட்சம் அடிபடுது பேசுன?
திருச்சி புரோக்கரா வாங்க.
அடே மணவாளா நீயா? ஏண்டா ராவ் பகதூர் வீட்டு சமயக்காரனுக்கு உனக்கு எதிரா லட்சம்?
தப்பா சொல்றீங்க.
என்ன
இவங்க அப்பா லட்சம் ரூபாய் இவன் மேலேயே எழுதி வச்சுட்டார், கல்யாணம்னா கொடுங்கன்னு.
அப்பனாவது ஆசையாவது, இவன் உயிரை தவிர இவன் கிட்ட வேற என்ன இருக்குது? இவனை நம்பி உங்க பொண்ணை வேற கொடுக்க இருந்துட்டீங்க. போங்க.
ஏண்டா பொறுக்கி பல லட்சம் ரூபாய் இருக்கு கல்யாணம் உன்னை வருதுன்னு என்னை ஏமாற்றி, அதுவும் எவனையாவது ஏமாத்துறா, ஒரு பெரிய ட்ரிக்ஸ் கேமரா மேன்றா, என்னை ஏமாத்துறன்னு உன்னை போலீஸ்ல சொல்லி உள்ள தள்ளுறேன்டா.
சிங்கப்பூருக்கு போயிட்டு தபாக்காதையா, எடியா கையே. யாரையா போய் சொன்னா? ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்ணு உனக்கு சொந்த வீடு. இதை என்கிட்ட போய் தானே சொன்னேன். ஆயிரம் ஆயிரம் பொய்ய சொன்னேன், ஆயிரம் ஆயிரம் கல்யாணத்தை பண்ணேன், ஆயிரம் ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்சிருக்கேன். நான் ஒரே பொய்ய தாயா சொன்னேன், அது நானா சொன்னேன். நான் நிமிர்ந்து தாயா நின்னேன். என் இதய ராஜா என் ரோசானு உன் பொண்ணு என்ன வளைச்சிட்டான். நிமிர்ந்து பாக்குறேன், நிமிர முடியல, விழுந்துட்டையா.
என் பொண்ணு ஒண்ணு இதுக்கு முன்னால பார்த்தாளா?
பல தடவை மனசை விட்டு பரிமாறிக்கிட்டோம்.
வெளியே சொல்லாது, வெளியே போமா
போ வெளியே போமா.
இன்ப குரலை காதுல கேட்காம வெளியே போகிறதா?
அதான் பேச கேட்கிறிய போ.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த வீட்டுக்கு நான் மருமகனாக வந்தே தீருவேன்.
ஐயோ
அப்போது குவா குவாடு கத்துற ஒரு உருவத்தை உங்க கையில கொடுக்கத்தான் போறேன். நீங்க பால் கொடுக்க போகிறீங்க, குட்டி பால் கொடுக்க போகிறீங்க.
பால் கொடுக்குறேன்.
போக முடியாது.
போடா போடா போடா. குடிங்க குடிங்க கொஞ்சம். அப்பா அப்பா ஓகே அம்மா.
கைலாசம், நான் போயிட்டு வர்றேன்ப்பா.
என்ன திடீர்னு வந்தீங்க, திடீர்னு போறீங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
நான் ஒரு மாப்பிள்ளைக்கு உன் பொண்ணை பாக்குறதுக்காக வந்தேன். அந்த பையன் சொல்றதை பார்த்தா உன் பொண்ணு அவனையே கட்டிக்கிறோம் போல் இருக்க. எனக்கு என்ன வேலைப்பா? நான் போயிட்டு வர்றேன்.
நான் சொன்னேனே கேட்டீங்களா? அந்த வெத்து வெட்டு பையல நம்பி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறீங்க. இந்த மனுஷன் வரலைன்னா என்ன ஆகாது? அப்பா, அவருக்கு பணம் இருக்கோ இல்லையோ அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. அவர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணி இங்க அழைச்சிட்டு வந்தீங்க. நானும் அவர் தான் என் வருங்கால கணவர் நினைச்சு என் கையால காபி கொடுத்துட்டேன். அதனால அவர் தான் என் கணவர்.
படிக்க வைக்க வேணாம்னு படிக்க வச்ச சட்டம் பேசுது. காப்பில காதல் வந்துச்சுன்றால என்ன ஆக்கிரமம், என்ன செய்வேன்?
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த கல்யாணத்துக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன்.
உனக்கு உலகம் தெரியாதடி. அதை பாரு, நம்ம ராவ் பகதூர் வீட்டுல மீனா இல்ல, உங்க பொண்ணு நம்ம ஜாமீன்தார் வீட்டுக்கு வந்துடுச்சு. இந்நேரம் கல கல கலன்னு இருக்கும். இந்த நேரத்துல போய் சொல்லி ரூபாயை வாங்கி நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணிடுவோம். கேள்வி
எனக்கு என்னமோ அந்த பையனை பிடிக்கல.
உனக்கு மார்க்கெட்டு நிலவரம் என்னடி தெரியும்? நான் கேட்கிறேன். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு இன்னைக்கு ஊர்ல. கல்யாணம் ஆக வேண்டிய ஆம்பளைங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. அதுல ஒழுங்கா கட்டிக்கிட்டு சோறு போடுற பசங்க மூணு பர்சன்ட் தேட மாட்டேன்றான். நாம என்னத்தை செய்ய சொல்ற? இவனுக்கு என்ன அந்த மாப்பிளைக்கு நல்ல மாடு மாதிரி உழைச்சு போடுவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ போடி.
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை. நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. இரவு நேரம் பிறரை போலே என்னையும் கொல்லும், துணை இருந்தும் இல்லை என்று போனால் ஊர் என்ன சொல்லும். இரவு நேரம் பிறரை போலே என்னையும் கொல்லும், துணை இருந்தும் இல்லை என்று போனால் ஊர் என்ன சொல்லும். ஆஹா ஓஹோ. நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை.
அன்பே ஆருயிரே இன்பமே இனியவளே, பண்போடு அன்போடு படியேறி வந்தவளே, பார்த்து பார்த்து மயங்க வைத்து காத்து காத்து நிற்க வைத்த கண்ணே, உன்மேல் பாட்டு பாட பாட்டு பாட. நான் கவிஞனுமில்லை நல்ல ரசிகனுமில்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. காட்டு மானை வேட்டையாட தயங்கவில்லையே, இந்த வீட்டு மானின் உள்ளம் ஏனோ விளங்கவில்லையே. கூட்டு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை புரியவில்லையே, கூட்டு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை புரியவில்லையே. நான் கொண்டு வந்த பெண் மனதில் பெண்மை இல்லையே. நான் கவிஞனுமில்லை நல்ல ரசிகனுமில்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. நான் அழுதால் சிரிக்கிறாள், சிரித்தால் அழுகிறாள், கொஞ்சினால் ஒதுக்கிறாள், கெஞ்சினால் மிதிக்கிறாள். இருப்பதா இறப்பதா, அழுவதா சிரிப்பதா, அம்மா தாயே தாயே. நான் கவிஞனுமில்லை நல்ல ரசிகனுமில்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. நான் கவிஞனுமில்லை நல்ல ரசிகனுமில்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை.
முடிஞ்சதா உங்க கோமாளித்தனம்? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா?
மீனா, நீங்க வரேன்னு நான் எவ்வளவு ஆசையோடையும் சந்தோஷத்தோடையும் இருந்த தெரியுமா?
உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு இன்னுமா உங்க மூளை கேட்டல? என்ன ஏன் வலுக்கட்டாயமா இங்க வரவழைச்சீங்க?
மீனா, தவறு. நான் உன்னை இங்க வலுக்கட்டாயமா வரவழைக்கல.
பின்ன நானே பிரியப்பட்டு வந்தேன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, உங்க அப்பா உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றேன்னு லெட்டர் எழுதினாரே, அப்படியே பண்ணி தொலைக்கிறதானே. எங்க அப்பா ஒரு பைத்தியக்காரு, அதுக்கு பயந்து என்ன இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இல்லைன்னா நான் அங்கேயே நிம்மதியா இருந்திருப்பேன். என் நிம்மதியே அநியாயமா கெடுத்துட்டீங்களே.
மீனா, என்ன கண்டா நீ ஏன் இப்படி வெறுக்கிற?
உங்களை நான் வெறுக்கல, உங்ககிட்ட இருக்கிற அறியாமைய வெறுக்கிறேன், அநாகரிகத்தை வெறுக்கிறேன்.
படிக்காட்டி அது அநாகரிகமா?
என் வரல் அப்படித்தான்.
சரி, எனக்காக இல்லைன்னாலும் உனக்காகவாவது நாளையிலிருந்து படிக்க ஆரம்பிச்சேன்.
எப்படி அரிச்சுவடியில இருந்து ஆரம்பிக்க போறீங்களா?
மீனா, அப்படின்னா சொல்லாத மீனா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. சரி, நாளையிலிருந்து நான் உன்கிட்டே படிப்பு கத்துக்கிறேன். எனக்கு படிப்பு சொல்லி
உங்க அப்பா என்ன படிக்க வச்சது உங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கல.
வேண்டாம், உனக்கு அந்த சிரமம் கூட வேண்டாம். நான் எங்க அண்ணன்கிட்டயே படிச்சுக்கிறேன்.
உங்க அண்ணனுக்கு எவ்வளவு கெடுதல் செய்ய முடியுமோ அவ்வளவு செய்துட்டு இப்ப அவருக்கிட்டயே படிச்சுக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
மீனா, தயவு செஞ்சு மறுபடியும் அதை ஞாபகப்படுத்தாது. நடந்தது என்னமோ நடந்து போச்சு, என்னை மன்னிச்சுடு, எனக்கு வாழ்வு கொடு மீனா.
வாழ கெடுத்ததே நீங்க தான். இவ்வளவு எதுக்கு? ஒரே வார்த்தை, உங்களோட வாழ எனக்கு விருப்பம் இல்லை. படிக்காதவங்க நிழலை கண்டா கூட எனக்கு பிடிக்காது. அதுலயும் மத்தவங்க மனசை புடிச்சிடாதவங்கள நான் முட்டாளாகிறது. ஏன் இப்படி காட்டுத்தனமா கத்துறீங்க? போக வெளியில போக.
பொன்னையா, என்ன
துரை மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறேன். நான் யாரு தெரியுமா? நான் தான் சின்ன துரை.
மீனா? மீனா,
மறுபடியும் ஏன் இங்க வந்தீங்க?
நான் இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? உன்னை ஒரு சமாச்சாரம் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
இறங்குங்க கீழே. என்ன இது பேய் மாதிரி?
பேய் மாதிரியா?
பயமா இருக்குல்ல? ஆமா, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால படிக்காதவங்களை பத்தி என்ன சொன்ன?
முட்டாளுங்கன்னு சொன்னேன்.
இன்னொரு தடவை சொல்லு.
ஒரு தடவை என்ன, ஆயிரம் தடவை சொல்லுவேன். முட்டாள் முட்டாள் முட்டாள்.
நீ நல்லா யோசனை பண்ணி தானே இதை சொல்ற?
யோசனை பண்றது என்ன, படிக்காதவங்க எல்லாருமே முட்டாளுங்க தான், முட்டாளுங்க தான்.
முட்டாள் தான்.